சார் வினோத் கொடுத்துருக்கீங்க, வினோத் MBBS
ஆமாம் சார், நான் தான் சார். நான் தான்.
நீங்கள் தானுங்களா? சரியா சார்? இது
சரிதான் சார்.
இருபது ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு.
ஆமாம்.
இருபது ஏழு தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு பன்னெண்டு பன்னெண்டு இருபது ஏஎம்.
இருபது. ஆமாம்.
பிறந்த ஊர் சென்னை. ஆ
சென்னை. ஆமாம்.
ம் சொல்லுங்கள் சார். பரணி நட்சத்திரம் நாலாம் பாதம், லக்னம் வந்து மேஷ லக்னம். சரியா? மேஷ லக்னம், பரணி நட்சத்திரம், மேஷ லக்னம், மேஷ ராசி.
ம். ஆமாம்.
இப்போ இவருக்கு வந்து ராகு தசையில் சுக்கிர புத்தி ஓடிட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம்.
ஆமாம்.
அப்போ ராகு எங்கே இருக்கிறாருன்னா பன்னெண்டாம் இடத்துல உட்காந்துருக்கார்.
ஆமாம்.
அப்போ பன்னெண்டா பன்னெண்டாம் இடத்துல வந்து குருவோட வீட்டில் உட்காந்துருக்கார்.
சரி.
அப்போ குருவோட வீட்டில் உட்காந்துருக்கிறதுனால ஏறக்குறைய ராகு வந்து நல்ல தசை, யோகாதிபதி யோகாதிபதியினுடைய வீட்டில் உட்காந்துருக்கிறதுனால யோகாதிபதி தசையாக மாறும் அப்படின்னு நிச்சயமாக நம்ம சொல்லலாம் கண்டிப்பாக.
ஆமாம். சரி.
ஸோ ராகு வந்து நல்ல தசை. இப்போ குரு சுக்கிர புத்தி ஓடிட்டு இருக்கு. சுக்கிரன் வந்து ரெண்டுக்கு ஏழுக்கு ஆதிபதி.
ஆ.
கண்டிப்பாக குடும்பம் க மனைவி இந்த விஷயத்துல வந்து சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இப்போ ஏழரை சனி நடக்குது.
சரி.
ஏழரை சனி நடக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா அது ஒரு சின்ன டிஸ்டர்பன்சஸ் கொடுக்கும், பின்னாடி வந்து பயங்கரமான டெவலப்மெண்ட்டை கொடுத்துருவோம். அது ரைட்டு, ஓகே.
சரி.
இப்போ என்ன வேணும் இப்போ இவருக்கு?
அதான் சார், திருமணம் நடக்கலை இது வரைக்கும்.
சரி சரி சரி. ஆ
இப்ப சுக்கிரன் வந்து புஷ்கர நாமத்துல இருக்கா, சுக்கிர புத்தியில கல்யாணம் ஆயிடும்னு எதிர்பார்க்கலாமா?
சுக் பரணி நாலாம் பாதத்தில் தான் இருக்காரு. ஆனாலும் புஷ்கர நவாம்சம் கிடையாது.
சரி.
ஆமாம், புஷ்கர நவாம்சம் பரணி மூணாம் பாதத்தில் இருந்தால் தான் கணக்கு. பரணி நாலாம் பாதத்தில் இருக்கார்.
சரி சரி.
அதனால பரணி நாலாம் பாதத்தில் இருக்கிறதுனால சுகஸ்தானாதிபதி வந்து நீச்சமாகிறார் அம்சத்துல.
ம் ம்.
நல்லா புரிஞ்சுங்க. லக்னாதிபதியே நீச்சமாயிட்டார், ராசியிலேயே நீச்சமாயிட்டார்,
ஓ. ஆ.
நீச்சமாயிட்டார். அம்சத்துல வந்து சுகஸ்தானாதிபதி சுகம் இருக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் சுகம் வந்து எட்டாம் இடத்துல போய் மறைஞ்சு, அதாவது விருச்சிகத்துல போய் உக்காந்துட்டார் சந்திரன். அப்போ வந்து என்ன அர்த்தம், இந்த பையனுக்கு வந்து சுகம் இருப்பது போல் தோணுமே தவிர சுகமே இல்லை அப்படின்னு முடிவு பண்ணலாம் கண்டிப்பா.
சரி. சரி.
அப்போ சுகமே இல்லை அப்படின்னு நம்ம முடிவு பண்றதுக்கு வாய்ப்புகள் உண்டாகும் அப்படின்னு நம்ம சொல்லலாம் ஓரளவுக்கு. அப்போ ஏழுக்குரியவன் வந்து மூணுல உட்கார்ந்துருக்கார், மறைஞ்சிருக்கார், பரவாயில்ல அப்படின்னு சொல்லலாம். பட் இருந்தாலும் இவருக்கு கல்யாணம் இதனால ஆகாம போறது ஏன் காரணம் அப்படின்னா, கல்யாண காலகட்டங்களில் இவர் வந்து கண்டுக்காம விட்டுட்டு இருப்பார், அவ்வளோதான்.
ஓ.
கல்யாணத்துக்குரிய அந்த அந்த பயிர் பருவத்தை பயிர் செய்யுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த காலகட்டங்களில் இவர் வந்து கல்யாணம் பண்ணிக்காம விட்டுட்டு இருப்பார்.
ஆமா.
பத்து வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணிக்கணும் அவர்.
ஓ.
பத்து வருஷத்துக்கு முன்னாடி விட்டாரு. இப்போ வந்து கல்யாணம் பண்ணலாமா வேணாமான்னு இப்போ யோசிக்கிறார். இப்போ அப்போ வந்து எப்படி இருக்கும், இவர் இன்னும் முடிவு பண்ணல. இவர் முடிவு வந்து மைண்ட் அளவில் பண்ணிட்டார் கல்யாணம் வேணான்னு.
ஆஹா.
என்ன ஏ ஆனால் கூட இருக்கிற இந்த பேரண்ட்ஸுக்கு வந்து தொல்லை கொடுத்து கல்யாணம் பண்ணணும் பண்ணணும்னு சொல்லிங்கிறாங்க.
ம்.
என்ன இதுதான் காரணம். இவர் தான் என்ன கேட்டால் இவர் ஹிம்செல்ஃப் டிசைடட் நான் not to மேரின்னு.
ஓகே.
கரெக்டா?
ஆ கொஞ்சம் பிசினஸ் டெவலப் பண்ணணும், வெயிட் பண்ணலாம் வெயிட் பண்ணலான்ட்டு தான் இருக்காரு.
அவ்வளோதான், வெயிட் பண்ணிகிட்டே தான் இருப்பார் அவர்.
ம்.
அவ்வளோதான். அவர் என்னதான் வெயிட் பண்ணாலும் பன்னெண்டாம் இடத்துல ராகு இருக்காரா?
ம். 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 ஆமா.
பன்னெண்டுக்குரியவன் லக்னத்தில் இருக்காரா?
ஆமா.
அப்போ என்ன அர்த்தம்? அந்த அயன சயன போக பாக்கியம் ஃபுல்லாக
கிடைக்கிறது கஷ்டமா?
ஏன் கஷ்டம்? ஈஸியாக கிடைச்சுங்குதுன்னு அர்த்தம், அவ்வளோதான்.
ஆஹ.
லக்னாதிபதியே பன்னெண்டா பன்னெண்டாம் அதி லக் பன்னெண்டாம் அதிபதி லக்னத்தில் உட்கார்ந்தா என்ன அர்த்தம்? அப்போ சுகம் வந்து தன்னை தேடி வரும் அப்படின்னு அர்த்தம்.
ம். ஓ! ஓஹோ!
அதில் வேற ராகு வேற உட்காந்துருக்காரு.
ஆ.
அப்போ ராகு யாரு? சனியினுடைய சாரத்தில் உட்காந்துருக்காரு.
ஆ.
அப்போ சனியினுடைய சாரத்தில் உட்காரும் போது என்ன இருக்கும்? அப்படியே நீங்களே டெவலப் பண்ண வேண்டியது தான், வேற என்ன இருக்குது? இதெல்லாம் நான் ஓப்பனாக சொல்ல முடியாது சில விஷயம்லாம்.
சரி, சரி. சரி. சரி, சரி.
சார் சார் சனின்றது சொல்லும்போது நீச்ச தொடர்பு இருக்குமா?
ஆமாம், சனி நீச்ச தொடர்பு இல்லை, சபார்டினேட்ஸ் இருக்காங்கல்ல, வேலையாட்கள் இருக்காங்கல்ல.
Okay sir.
ஆமாம். அப்போ வந்து இவர் இவர் ஒரு ஒர்க் பண்ணுறாருன்னா இவருக்கு கீழே ஒர்க் பண்ணுறவங்க இருக்காங்கல்ல, அவங்களுடைய தொடர்பு ஏற்படத்தானே செய்யும் கண்டிப்பாக, பாசிபிலிட்டி இருக்குல்ல. அதனால இன்னொன்று இவர் வந்து இன்னும் லக்னாதிபதி நாலாம் இடத்துல உட்கார்ந்துருக்கார். நல்லா பார்த்துக்கோங்க, லக்னாதிபதி நாலாம் இடத்துல போய் உட்காந்துருக்கார்.
சரி.
அப்போ நாலாம் இடத்துல உட்கார்ந்ததுனால என்ன ஆகும், இவர் வந்து சொத்து சேர்க்கணும் தான் மெயினாக மைண்டில் எய்ம் இருக்கு.
சரி.
அப்போ முதல்ல இவர் நினைச்ச மாதிரி சொத்துக்களை சேர்க்கணும்.
ம்.
என்ன சொத்துக்களை சேர்த்து முடிச்ச பிறகு தான் அடுத்த ப்ரோக்ராமே இவருடைய மைண்டில் வரும்.
ரைட்டு.
அதனால் இவர் வந்து அந்த ப்ரோக்ராமுக்கு வாய்ப்பு இல்லை.
சரி.
அடுத்தபடியாக வந்து ஐ அப்போ பெண்கள் தொடர்பு வருமா வராதான்னா பெண்கள் தொடர்பு கண்டிப்பாக வந்துன்னு தான் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது.
சரி, சரி, சரி.
என்ன அதுவும் இப்போ கடந்த டூ இயர்ஸாக வந்து அதிகமாகவே இருக்கும்.
ம்.
என்ன ஸோ இதெல்லாம் அன்அவாய்டபுள், இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படியே கல்யாணம் ஆகணும் அப்படின்னு நினச்சோம்னா இப்போ அமுத்தி பிடிச்சி பண்ணணும்னா பண்ணலாம்.
ம்.
ஏன்னா சுக்கிர புத்தி ஓடிட்டு இருக்கு, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
சரி. ஆ.
பட் வந்து இவர் வந்து ஒத்துக்குவாரான்னு டவுட்டு. இவர் ஒத்துக்குனாருன்னா பண்ணலாம், தப்பு இல்லை.
Okay okay.
அதுவாக வரும்னா வராது,
ம்.
அதுவாக வரும்னா வராது.
Okay okay.
ஆமாம்,
சார் இந்த இடத்துல சார் நீங்க நாலாம் இடத்துல நீசம் நீசம் பெற்ற கிரகம் இருக்குன்னு அது பரிவர்த்தனை தானே இருக்கு நமக்கு அதுல.
அதுதான் பரிவர் பரிவர்த்தனை இருக்கு, நாளும் பரிவர்த்தனை இருக்கு.
சந்திரனுக்கு
அதனால தான் இவருடைய சிந்தனை முழுக்க முழுக்க சுகத்திலையும் அசட்ஸ்லையும் தான் இருக்கு. வீடு வாசல், நல்ல பெரிய வீடு, ஹாஸ்பிட்டல் கட்டணும், அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து டெவலப் ஆகணும் அப்படின்னு அந்த சிந்தனை வந்து மைண்டில் வச்சுட்டார் இவர். அதுதான் காரணம், வேற ஒன்றுமே இல்லை. அந்த சிந்தனை வந்ததுனால என்ன ஆகுதுன்னா அதுக்காகவே உழைப்பாரு, அதை அச்சீவும் பண்ணிடுவார் கண்டிப்பா. அப்ப சந்திரமங்கல யோகம் வந்துடுது. அப்ப சந்திரமங்கல யோகம் வந்துடும்போது ஆட்டோமேட்டிக்கா இவர் வந்து சக்சஸ்ஃபுல்லாவே வந்துடுவாரு, ஒரு பிரச்சனையும் கிடையாது. அது சுகஸ்தானத்தை வந்து லக்னாதிபதியே போய் உட்காந்துட்டு இருக்கிறதுனால கண்டிப்பா இவர் நல்லா இருக்கும். அது இல்லாம ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் அதிபதி சூரியன் நாலுல தான் உட்காந்துருக்காரு. அப்ப அவருடைய எண்ணம் வந்து அந்த மறுபடியும் மறுபடியும் அந்த எண்ணம் வந்து நல்ல வீடு கட்டணும், பெருசா கட்டணும், கடை ஆத்தங்கரை ஓரமாக கட்டணும், கடற்கரை ஓரமாக கட்டணும்னு ஒரு சிந்தனை என்ன இவருக்கு. அது மாதிரியான இடத்துல தான் கட்டணும்னு ஒரு சிந்தனை இருக்கு. அந்த சிந்தனையை சக்சஸ்ஃபுல்லாக முடிப்பார், கண்டிப்பாக வெற்றிகரமாக முடிப்பார். அதுக்கப்புறமா தான் கல்யாணம் பண்ணணும்னு சிந்திப்பார் என்ன. பட் வந்து யாராவது ஒருத்தர் அவ்வப்போது வந்து அவரோட இணைந்து இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் நிறைய உண்டு, இல்லைன்னு சொல்ல முடியாது. கண்டிப்பாக.
ஐயா அவர் என்ன ஒர்க் பண்றாரு ஐயா? வேலை.
டாக்டர்.
அவர் MBBS டாக்டராக இருக்காரு.
நன்றி நன்றி ஐயா.
MBBS doctor. கரெக்டா சார்?
இந்த மூணு
நீங்க நீங்க ஏதாவது சொல்லுங்க உங்க கருத்து.
கரெக்ட், நீ சொல்றதெல்லாம் கரெக்ட் தான். இப்ப குரு குரு வந்து நாலரை டிகிரி லக்னத்துல இருக்கு சார். அது இப்ப லக்னத்துல இருக்குதுன்னு எடுத்துக்கிறதா, பன்னெண்டுல இருக்கிறதுன்னு எடுத்துக்கிறதா?
லக்னம் எத்தனை டிகிரியில் இருக்குது பாருங்க.
லக்னம் வந்து ஒன்பது டிகிரி.
அப்போ வந்து லக்னத்தில் இருக்கிற மாதிரி தான் அர்த்தம்.
அப்படியா? சரி சரி
கண்டிப்பா. அப்போ லக்னத்தில் இருக்கிற மாதிரி தானே அர்த்தம்.
சரி. இப்ப அஞ்சாம் அஞ்சாம் வீட்டை பாக்குறதுனால குழந்தைகள் இருக்கும் இல்லையா?
ஆ, குழந்தைகள் இருக்கும். அதனால தான் ஐந்தாம் அதிபதியே வந்து பன்னெண்டுல ஐந்துக்கு பன்னெண்டில் மறைந்தார். என்ன அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வந்து குரு வந்து ஐந்தை பார்க்கறது ஒரு பக்கம் இருந்தாலும் ஸ்தானாதிபதி பார்வை இருக்கு, இல்லைன்னு சொல்லலை.
ம். ம்.
ஆனாலும் அவர் வந்து கேதுவோட சாரத்தில் இருக்கார்.
சரி.
ஆனாலும் வந்து பார்க்கறதுனாலேயே அவருக்கு என்ன குழந்தை இருக்கும்னு சொல்ல முடியாது.
ம்.
ஐந்தாம் அதிபதியோட நிலையை பார்த்தீங்கன்னா அதுவும் சிற சிறப்பாக இல்லை. ஆனாலும் பட் ஐந்தாம் அதிபதி வந்து பன்னெண்டில் ஐந்துக்கு பன்னெண்டில் மறைஞ்சாலும் புனர்பூச நட்சத்திரத்திலே இருக்காரு, குருவோட சாரத்தில் இருக்காரு.
சரி. ஆ.
அதனால இவருக்கு வந்து இப்போ நீங்கள் அமுத்தி பிடிச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கல்யாணம் பண்ணீங்கன்னா லேட் இஷ்யூ வந்து வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு.
ம். ஓகே.
அவ்வளோதான், கர்மபுத்திரர்னு சொல்லுவாங்களே, அந்த கர்மபுத்திரர் பிறக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு.
ஆ.
அதுவும் இல்லைன்னா இல்லை, குழந்தை இல்லை,
ஓகே. ஆ.
குழந்தை இல்லைன்னே சொல்லிடலாம்.
சரி சரி சரி.
இப்ப நமக்கு ஒரு லக்க அ ஏழாம் அதிபதி சுக்கிரன் மூணுல மறையிறதுனால ஒரு தாமதம்னு எடுத்துக்க முடியுங்களா அதுல?
தாமதம்னு இல்லை, இதுதான் இவருக்கு இன்ட்ரெஸ்டே இல்லை. இவருக்கு வந்து மனைவியா அவங்கள மனைவியா ஏற்றுக்கிறதுக்கே இன்ட்ரெஸ்ட் இல்லை யாரையும், தள்ளி போயிடுச்சு. அதான் சார், அந்த காலம் வந்து போயிடுச்சுனாவே போயிடும் சார் எல்லாமே. எப்பவுமே என்னதான் ஜாதகம் ஸ்ட்ராங்காக இருந்தால் கூட என்ன காலம் போயிடுச்சுன்னா, இப்போ வந்து அறுபது வயசுல சுக்கிர தசை வருதுன்னா அறுபது வயசுல பக்கத்து வீட்டு பொண்ணை எட்டி பார்க்கலாம் முடியுமா? பார்க்கறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் அந்த சுக்கிரன் எப்படி இருப்பார் அப்படின்னா, நல்ல கார்ல போக வைப்பார், ஃப்ளைட்டில் போக வைப்பார், என்ன அப்படிதான் செய்வாரே தவிர உங்களுக்கு அந்த காரகத்தை மாற்றிடுவார். அப்போது இந்த பையனுக்கு வந்து பத்து வருஷத்துக்கு முன்னாடி மனைவி வரக்கூடிய நேரம். அப்போது இந்த பையன் வந்து பத்து வருஷத்துக்கு முன்னாடி நான் படிப்பும் வேலையும் முக்கியமாக நினச்சி பார்த்துட்டாங்க. அப்போ படிப்பும் வேலையும் முக்கியம்னு நினைச்சவங்களுக்கு சுகம் வந்து குறையத்தான் செய்யும். பன்னெண்டாம் இடத்துல ராகு இருக்காரு. என்னத்தான் பல சுகங்களை அனுபவித்தாலும் சுகத்திற்காக ஏ சுகம் வந்து திருப்தி இல்லாத சுகம்தான் வாழ்நாள் முழுக்க இருக்கும். ஆனால் பல சுகங்களை அனுபவிப்பார்கள் கண்டிப்பாக. ஆனால் திருப்தி இல்லாத சுகம்தான் லைஃப் லாங்காக இருக்கும். திருப்தியே வருவதற்கு வாய்ப்பே இல்லை.
பன்னெண்டுல ராகு இருக்கிறனால சொல்றீங்களாங்க?
பன்னெண்டுல ராகு இருக்கிறதுனால போகங்களுக்கு வந்து எவ்வளோ அடிமையாவாங்க. போகங்கள் என்ன என்ன எந்த போகமே வந்து ஃபுல்ஃபில் பண்ணாது,
ஆ திருப்தி குடுக்காது.
திருப்தி கொடுக்காது. இப்போ அதை வந்து சுபகிரகங்கள் ஏதாவது பார்க்குதா பாருங்க, ஒன்றும் பார்க்கலையே,
ஒண்ணும் கிரகம் பார்க்கல.
பார்க்கல. அப்போ என்ன பண்ணுவாரு? அப்போ ஒரு பீரியட்ல இவர் பணம் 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 பணம்னு சம்பாதிச்சவர் கடைசி செகண்ட் ஹாஃப்ல என்ன பண்ணுவாரு? பணமே தூக்கி குப்பையில போடக்கூடிய சூழ்நிலைக்கு வருவார். பணம்லாம் பெருசு இல்லை, வாழ்க்கைக்கு சந்தோஷம் தான் பெருசு அப்படின்னு இவரே இவருடைய சிந்தனையை மாத்திக்குவார். ஆனா அந்த மாத்திக்கும் போது அவருக்கு சப்போர்ட்டிங்கா யாரும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
குரு சந்திரன் சேர்ந்து இருக்கிறனால அவருக்கு மன வாழ்க்கையோட ஒரு இதா இருக்குங்களா? சரியா இருக்குமா?
குரு சந்திரன் வந்து குருவுக்கும் சந்திரனுக்கும் இருபத்தோரு டிகிரி நடுவில் வேக்கண்ட் இருக்கு.
ஓ! ஓ!
ஆமா, இருபத்தோரு டிகிரி வேக்கண்ட் இருக்கு.
சரி, சரி.
அதனால ஒன்றும் தப்பு ஒன்றும் கிடையாது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் ப்ராப்ளம் ஒன்றும் இல்லை.
சார் சூரியன் புஷ்கராம்சம் வந்து- வந்திருக்கா சார்?
புனர்பூசம் ரெண்டு, புனர்பூசம் நாலுல இருக்காரு சூரியன். புஷ்கர, அதாவது புஷ்கராம்சம்னா என்னன்னு நல்லா புரிஞ்சுக்கிங்க சார்.
ஆ.
புஷ்கராம்சம் வந்து எந்த இப்போ இவங்க அப்பா வந்து நல்லா சௌகரியமா நேரத்துக்கு சோறு சாப்பிடுவாரு.
ஆ.
நேரத்துக்கு சோறு சாப்பிடுவார். அதுதான் சூரியன் வந்து புஷ்கராம்சம் இருக்கிறது.
ஆ ரைட்டு.
இவருக்கு என்ன பிரயோஜனம்னா ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது.
உண்மை ஓகே.
என்ன இது இது வந்து புஷ்கராம்சத்துல இருக்கு.
சரி.
இப்போ ஏழாம் அதிபதி புஷ்கராம்சத்துல இருக்கிறார், சந்திரன் புஷ்கராம்சத்துல இருக்கிறார்னா ஒரு பொண்ணு ரோடை பார்த்து சிரிக்கும்.
ஆ.
அது எங்க சுக்கிரன் வீட்டுல புஷ்கராம்சம் பெறணும். இது மாதிரி கடகராசியில சுக்கராம்சம் பெறதும், ரிஷபராசியில சுக்கர சுக்கராம்சம் பெறதும், மீனராசியில புஷ்கராம்சம் பெறதும் யூஸே இல்லை.
ஓகே. இல்லை, ரைட் ரைட் ரைட்.
யூஸ் இல்லைன்னு சொல்ல முடியாது. அதனுடைய காரகங்களை மட்டும்தான் கொடுப்பார்.
ஆமாம், ரைட் ரைட்.
இப்போ ரிஷபராசியில சுக்கராம்சம் புஷ்கராம்சம் ஒரு கிரகம் பெறுதுன்னா அந்த கிரகத்தின் மூலமாக பண வருவாய் உண்டு.
ம். Okay okay.
துலா ராசியில புஷ்கராம்சம் பெறுகிறது என்றால் அந்த கிரகத்தின் மூலமாக பெண் சுகம் உண்டு.
ம். ஓ ஓகே ஓகே.
ரிஷப கடகராசியில ஒரு கிரகம் புஷ்கராம்சம் பெறுகினால் அந்த கிரகத்தின் மூலமாக சாப்பாடு வசதி உண்டு.
ம். ம்.
அவ்வளவுதான். இந்த பையன் சுட சுட சோறு சாப்பிடுவான், சுட சுட காப்பி குடிப்பான்.
ம்.
எப்படி குடிக்கிறான்? யார் இந்த பையன்?
பையன் என் நண்பரோட ப- பையன் கூட வேலை செய்கிறவன்.
அவனை அவனை பத்தி நல்லா தெரியுமா உங்களுக்கு?
ஆ, ஓரளவுக்கு தெரியும்.
ஓரளவுக்கு இல்லை, நல்லா தெரியணும்.
ஓ- ஓரளவுக்கு தெரியும்.
ஆஹ் ஓரளவு தெரியக்கூடாது. நல்லா தெரிகிற பையன் இருந்து தான் ஜாதகத்தை கொண்டாடணுமே தவிர இது மாதிரி ஓரளவு தெரிஞ்ச பையன் ஜாதகத்தெல்லாம் கொண்டாடக்கூடாது.
ம்.
ஏன்னா sir thank you sir, thank you sir, right sir.
நான் ஏன் கொடுக்குறேன்?
வே வேற என்ன சார்?
Thank you sir, thank you sir. வாழ்க.
இந்த பையன் பார்க்கறதுக்கு நல்லா நல்லா அழகாக இருப்பான் சார்.
ஆமாம் சார்.
ஆமாம், ஆ நல்ல நல்ல சாமிங் ஃபிகராக இருப்பான்.
ஆமாம்.
கரெக்டாக? ரைட்.
ஆமாம்.
ம் ரைட். அது அது நான் பார்க்கல சார்னு சொல்லிட்டு போகிறீங்க, அதுக்கு தான் கேட்குறேன்.
இல்லை இல்லை இல்லை.
ஆ சரி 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 சரி.
சார்.